Welcome to CIVI KUTTY CHANNEL. இன்றைக்கி குதிரைவாலி அரிசியை வச்சு கிச்சடி தான் செய்ய போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் குதிரைவாலி அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்து நல்லா கழுவிட்டு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்க போகிறேன். இந்த டம்ளர் வந்து 1/4 கிலோ அளவு பிடிக்கும். இப்போ இதை கழுவி ஊற வச்சிடலாம். கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் விட்டுட்டு அடுத்து இதை வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். கிச்சடியை வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆயிலே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கடுகு கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிறேன், கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சியை வந்து பொடியாக ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். முக்கியமாக இதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசமும் ஜீரண சக்தியும் கொடுக்கும். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வந்து பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன், அதையும் வதக்கிக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டு பீன்ஸு மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பட்டாணி கூட சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, இந்த காய் மட்டும்தான் இருக்குது, அதனால் சேர்த்துக்கிறேன். வந்து காயை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம்.
நம்ம வந்து காரம் உப்பெல்லாம் கம்மியாக சேர்த்துருக்கேன். எதுக்காகனா சட்னி சாம்பார் கூட தான் இது சாப்பிட போகிறோம். அதனால் அளவான உப்பு காரம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சுன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ அரிசியை வந்து குதிரைவாலி அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3.5 டம்ளர் தண்ணி வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ 3.5 டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி கொதித்து வர வரைக்கும் குக்கர் மூடி போட வேண்டாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கிட்டோன்னா நமக்கு கிச்சடி வந்து தயாராகிரும். 3 விசில் விட்டு இறக்கியாச்சு. ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது சூடாக இருக்கும்போது கொஞ்சம் கொலகொலப்பாக தெரியும். ஒரு கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் இந்த நிறைய கொலகொலப்பு இருக்கிறது மாறிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கிச்சடி தயாராகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கூட சட்னி சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி.